Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம் அப்படின்னா அட்டிகை கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். சூப்பரான ஐம்பொன் அட்டிகை கலெக்ஷன்ஸ், அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே கோல்டில் ஸ்டோன் வச்சு அட்டிகை வாங்கினா உங்களுக்கு எப்படி இருக்குமோ சேம் அதே லுக்கில் தான் இருக்கும். கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஒரு லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும் இந்த வீடியோவில் அப்டேட் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். செயின் அட்டிகை, சிங்கிள் ஸ்டோன், டபுள் ஸ்டோன், இந்த மாதிரி ஃப்ளவர் டைப் எல்லாமே வந்து ரீஸ்டாக் வந்திருக்கு. நிறைய டிசைன்ஸ் வந்திருக்கு. ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்துடலாம். இந்த வீடியோக்கான ஒரு சூப்பரான ஒரு கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த அழகான இயரிங்ஸ் தான். ரொம்பவே சூப்பரான ஒரு இயரிங்ஸ் தான் இந்த வீடியோக்கு கிவ் அவே கிஃப்டாக கொடுக்க போகிறோம். நல்ல ஒரு மீடியம் சைஸில் வந்துடும், கொஞ்சம் பிக் சைஸ் தான். இந்த கிஃப்ட்டை நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு லைக் கொடுத்துருங்க. லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிடுங்க. கமெண்ட் செக்ஷனில் ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. கமெண்ட் பிக்கர் மூலமாக ஒரு வின்னரை செலக்ட் பண்ணுவோம். 4-5 வீடியோஸ் ஒன்ஸ் வந்து நம்ம மொத்தமாக போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். வின்னர்ஸும் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் எல்லா வீடியோலையுமே வீடியோ எண்டில் செக் பண்ணிட்டு வின்னரை செலக்ட் ஆகிறவங்க கண்டிப்பாக உங்கள் கிஃப்ட்டை வாங்கிக்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு சிம்பிளான அட்டிகை தான். செயின் அட்டிகை. செயினில் வந்து உங்களுக்கு ஹார்டின் பேட்டர்ன் வந்துடும். இதுலேயே இந்த பென்டன் டிசைன் மட்டும் மாறி மாறி வரும். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சேம் அப்படி கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய செயின் அட்டிகை. இதோட price just 599 plus shipping, 599 plus shipping. Next அதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு மாடல். இந்த பெண்டன்ட் மட்டும் மாறி மாறி வரும் பாருங்க. இந்த பெண்டன்ட் டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 599 plus shipping. இப்போ நெக்ஸ்ட் ஒன் மாடல். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு திலகம் ஷேப்பில் வந்துடும். Just 599 plus shipping. எல்லா டிசைன்ஸுமே ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸ் தான். அந்த டாலர்ஸ் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் மாறி வரும். லைட்டாக அந்த ஸ்டோன் பிளேஸ்மெண்ட்டு, அந்த கட்டிங் ஒர்க் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் மாறி வரும். இதுலலாம் பார்த்தீங்கன்னா எந்த உருவமுமே இல்லை. ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃப்ளவர் டைப்பில் தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. 599 plus shipping, 599 plus shipping. இது பார்த்தீங்கன்னா ஒரு பீகாக் டைப்பில் உங்களுக்கு வந்துடும். சூப்பரான ஒரு டபுள் பீகாக் டைப்பில் ஜஸ்ட் 599 ப்ளஸ் ஷிப்பிங். அதில் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல் ரூபி ஸ்டோன் வந்துடும். பென்டென்ட்டில் வந்து ஃபுல்லாகவே ரூபி ஸ்டோன் வந்துடும். 599 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சிங்கிள் ஸ்டோன் அட்டிகை தான். ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒரு லைனில் வந்து வரக்கூடிய ஸ்டோன் அட்டிகை. ரொம்பவே சூப்பரான மாடல். இதெல்லாம் அப்படியே கோல்டில் வரக்கூடிய மாடல். நிறைய பேர் நம்ம கோல்டில் இதே மாதிரி வச்சுருக்கோம், அதுக்கு ஈக்குவலாக வேணும்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. எல்லாமே ரீஸ்டாக் வந்திருக்கு. இந்த ஃபுல் ஒயிட்டும் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் 899 ப்ளஸ் ஷிப்பிங், 899 ப்ளஸ் ஷிப்பிங். Same அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். இந்த ஐம்பொன் அட்டிகையை பொறுத்தளவுக்கு அப்படி கோல்டில் எந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டோன்ஸ் வைப்பாங்களோ சேம் அதே ஸ்டோன்ஸில் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸ்டோன்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஸ்டோன்ஸ் தான். நீங்கள் மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அதிலே பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கு. இது பார்த்தீங்கன்னா சேம் அதே பேட்டர்ன்லேயே ஃபுல்லாகவே மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Just 899 plus shipping. Multi கலர்லேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு டிசைன், இந்த பென்டன் டிசைன் மட்டும் மாறி வரும். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 899 plus shipping.
நெக்ஸ்ட் வந்து மல்டி கலர் இல்லாமல் white and ruby combination, white and ruby colours மட்டும் அட்டாச் பண்ணியிருப்பாங்க. சூப்பரான ஒரு pattern, just 899 plus shipping. அதில் இன்னொரு டிசைன் பாருங்கள். அந்த பென்டன்ட் டிசைன் மட்டும் தான் மாறி வரும். எந்த டிசைன் அவைலபிள் இருக்கோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நீங்கள் செலக்ட் பண்ணுற சேம் டிசைன் இல்லைன்னா எந்த டிசைன் இருக்கோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். 899 plus shipping. Next அதில் இன்னொரு டிசைன் ஃப்ளவர் டைப்பில் வந்துடும். எல்லாமே ஒரே ரேட்டு தான், 899 ரூபாய் மட்டும்தான். இதெல்லாம் 1100, 1200 நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம் ஷாப்பில். ஆஃபரில் ஜஸ்ட் 899. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி டபுள் லைனில் உங்களுக்கு வந்துடும். டபுள் லைனில் ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் வரக்கூடிய ஒரு மாடல். கீழே வந்து பீகாக் பேட்டர்ன் வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். டபுள் லைன் நல்ல கிராண்டாக வரக்கூட அட்டிகை, நல்ல கிராண்டாக வரும். பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறோம். ஜஸ்ட் 999 ப்ளஸ் ஷிப்பிங், 999 plus shipping. இதில் பார்த்தீங்கன்னா பெண்டன்ட்டுமே பெருசாக தான் வரும். இந்த டபுள் லைன் அட்டிகையில் பெண்டன்ட் வந்து சின்னதாக வர கலெக்ஷனும் இருக்குது. இது வந்து நல்ல பெரிய பெண்டன்ட் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். நல்ல பார்க்க பார்வையாக நல்ல பெரிய பெண்டன்ட்டில் வரக்கூடிய மாடல் தான். அதுவும் ஜஸ்ட் 999 மட்டும்தான், 999 ரூபாய் மட்டும்தான். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன், சூப்பரான ஒரு ப்ரைஸும் கூட. இந்த ப்ரைஸ்க்கு எங்கேயுமே கிடைக்காது. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ப்ராடக்ட் இது எல்லாமே. First quality stones, first quality product. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லாத்துலேயுமே சேம் டிசைன் தான், கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும். அதனால கடகடன்னு எல்லாத்தையும் காமிச்சிடுறேன். Just 999 plus shipping. Full ஒயிட்டில் கேட்டிருந்தவங்க அதை புக் பண்ணிக்கலாம். நிறைய பேர் இதே மாடலில் ஃபுல் ஒயிட்டில் கேட்டுகிட்டே இருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். Just 999 plus shipping. அதுலேயே நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் உங்களுக்கு வந்துடும். இந்த மாதிரி உங்களுக்கு டிசைனோட கொடுத்துருப்பாங்க. கீழே வந்து ஒரே ஒரு க்ரீன் ஸ்டோனும் ஃபுல்லாகவே white and ruby colour stones வந்துடும். Just 999 plus shipping, 999 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல ப்ராடான ஹெவியான ஒரு அட்டிகை, நல்ல ஹெவி லுக்கில் வரக்கூடிய ஒரு மாடல். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அப்படியே கோல்டன் லுக்கில் அவ்வளோ அழகாக இருக்கும். நல்ல கிராண்டாக சோக்கர் டைப்பில் வியர் பண்ணக்கூடிய ஒரு மாடல். நல்ல கிராண்டாக இருக்கும் வியர் பண்ணும்போது. சூப்பரான கலெக்ஷன் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இது ஆக்சுவல் செல்லிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1700. நம்ம கொடுக்க போகிற ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1350 மட்டும்தான், 1350 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் அதிலே பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பேட்டர்ன் சேம் அதே மாடல்லே ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளவர் டைப்பில் வந்துடும். இதுவுமே மோஸ்ட் ட்ரெண்டிங்கான மாடல். அகைன் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். Just 1350 plus shipping.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அந்த கிராண்ட் சோக்கர் டைப்லேயே உங்களுக்கு கீழே வந்து ஒரே ஒரு க்ரீன் ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் அந்த செயின் பேட்டர்ன் வந்துடும். இந்த மாதிரி ஃபோல்டபுள் டைப்பில் இருக்கிறனால உங்களுக்கு வந்து நல்ல ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்கும், சீக்கிரம் உடஞ்சி போகாது. Just 1350 plus shipping. அதிலே இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just 1350 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு மிடில் ஹாரம் தான். மிடில் ஹாரம் டைப்பில் வியர் பண்ணக்கூடிய ஒரு பேட்டர்ன் ரொம்பவே அழகாக இருக்கும். அட்டிகை மாதிரி வேணாம்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு மிடில் ஹாரம் டைப்பில் சிம்பிளாக ரொம்ப நீட்டாக வியர் பண்ணிக்கலாம். அப்படியே கோல்டு தாங்க, வித்தியாசமே கிடையாது. சேம் கோல்டு தான். கோல்டில் இந்த மாதிரி நீங்கள் கல் நெக்லஸ்லாம் வச்சுருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அதுக்கு ஈக்குவலாக யூஸ் பண்ணிக்கலாம். Just 999 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு லாங் ஹாரம் தான். ஃபுல்லாகவே உங்களுக்கு மேங்கோ டிசைன் வந்துடும். இந்த ஹாரமில் ஃபுல்லாக மேங்கோ மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ஃபுல்லாக மேங்கோ பேட்டர்ன் கொடுத்துருப்பாங்க. கீழே பென்டென்ட் பாருங்கள், நல்ல பெரிய பென்டென்ட், நல்ல பெரிய சைஸ் பென்டென்ட்டு, மேங்கோ ஹாரம். இந்த ஹாரமே பார்த்தீங்கன்னா நல்ல லாங்காக வரும், நல்ல லென்த்தாக வரக்கூடிய ஹாரம். நல்ல ஒரு 35 இன்ச்சஸ் வரைக்கும் வந்துடும். எக்ஸ்ட்ரா பேக் செயின் யூஸ் பண்ணி நீங்கள் 40-45 இன்ச்சஸ் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் 35 to 45 50 inches வரைக்கும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு லாங் ஹாரம். ரொம்ப மோர் ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், ஈஸியாக உங்களுக்கு டேமேஜ் ஆகாது. கேரி பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு சூப்பரான ஒரு ஹாரம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Best offer price just 2990 plus shipping, 2990 plus shipping. இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே பெஸ்ட் ஆஃபரில் தான் கவர் பண்ணியிருக்கோம். எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஸ்டோன்ஸ், எல்லாமே செகண்ட் குவாலிட்டி எதுவுமே நம்ம சேல் பண்ணுறது கிடையாது. இது எல்லாமே வந்து கோல்டில் வைக்கக்கூடிய அதே ஸ்டோன்ஸ் தான், ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஸ்டோன்ஸ் தான் நம்மளும் கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.